அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் அஸீஸ், யுஅத்தில் ஹிக்மத மன் யஷா வ மன் யுஅத்தல் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கஸீரா. இன்றைய கௌரவிப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய உலமாக்களே, சகோதரர்களே, இன்றைய இந்த நிகழ்வில் கதாநாயகனாக இருக்கக்கூடிய கலாநிதி அஷேக் அப்துல்லா உவைஸ் மீசானி அவர்களை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம், நாம் அவருடன் இங்கு ஒன்றாக இருந்திருக்கிறோம், கல்வி கற்றிருக்கிறோம், பழகி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அவர் சம்பந்தமாக ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருப்பார்கள். குறைகள் எல்லோரிடம் இருந்தாலும் நிறைகள் அதிகமாக இருக்கத்தான் செய்கின்றன. எனவே அந்த நிறைவுகளை நிறைவுகளாக பேசுவதுதான் பொருத்தம் அந்தந்த சந்தர்ப்பங்களில். அந்த வகையில் எனக்கு எவையெல்லாம் தெரிந்திருக்கிறதோ அவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக அவருடைய கல்வி நடவடிக்கையை பொறுத்தவரையில் சில விடயங்களை பேச நினைக்கிறேன். பல கஷ்டங்களுக்கு மத்தியில், பிரச்சினைகளுக்கு மத்தியில் ஆரம்பத்திலிருந்தே தனது கல்வி தாகத்துக்காக, அதை நிவர்த்தி செய்வதற்காக அர்ப்பணிப்புடன் அப்பாதையில் நடந்து சென்றார். இன்று வரைக்கும் அதில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு அதிகமான ஆசை, ஆர்வம் இந்த கல்வியை கற்க வேண்டும், காணுமிடத்தில் தேட வேண்டும், காண்பவர்களுடன் கதைக்க வேண்டும், ஆலோசனை பெற வேண்டும் என்ற ஆசைதான் அவருக்கு இருக்கும்.
அதோட உறுதியை எடுத்துக்கொள்வார். தியாகம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது, உறுதி. ஆனால் மக்கள்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, நான் படிக்க வேணும், ஓத வேணும், தெரிய வேணும் என்று ஆசை இருக்கும் எல்லாருக்கும் நல்ல விஷயங்களில். ஆனால் வேலை நடக்காது பெரும்பாலும். ஷைத்தான் விட மாட்டான், அல்லது பொழுதுபோக்கின் காரணமாக நடக்காது. ரமலானில் தொழாதவங்களும் தொலை ஓடி வருவாங்க, ஓதாதவங்களும் ஓதுவாங்க, நோம்பு பிடிக்காதவங்களும் நோம்பு பிடிப்பாங்க. ஏன் காரணம்னா இதை செஞ்சே ஆக வேணும் என்று. ஆனால் அடுத்த காலங்களில் செய்ய மாட்டாங்க. ஆனால் அதே மாதிரி உறுதியை இவரும் எடுத்ததுனால தான் இந்த நிலைக்கு இங்கே வந்திருக்கிறார். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். விசுவாசிகளுக்கும் கல்வி அறிவு கொடுக்கப்பட்டோருக்கும் அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்துறானாம். பாருங்க, வேற கலைகளில் வெளியாகிறவங்களுக்கு ஒரு விழா நடத்தினா, அல்ல வேறொரு ஏதோ ஒரு இடத்துல வேற ஒரு விடயம் சம்மந்தமாக ஒரு விழா நடத்தினா சந்தோஷம் இருக்கும். ஆனால் இப்படியான ஒரு சந்தோஷம் இருக்காது. அல்லாவும் சந்தோஷப்படுவான். ஏன் அப்படிப்பட்ட கல்வியை சுமந்திருக்கிறோம், நபிமார்களோட வாரிசு. அதே போல் அல்லாஹ் சொல்ல இன்னமா யக்ஷல்லா மின் இபாதிஹில் உலமா, பயக்கடை. அப்போ அல்லாஹ்க்கு சந்தோஷம் தானே. அதே மாதிரி நான் கஷ்டப்பட்டு அந்த பாதையில் சென்றதுனால எங்களை சொர்க்க பாதை இலகுவாக்கி தரப்படுதுன்னு சொன்னால் சிறிய விஷயம் அல்ல, இது நீண்ட தூரம் பயணிக்க வேணும். அப்போ ஒரு வீட்டில் ஒரு இன்ஜினியர் டாக்டர் வெளியாகிறார், அதோட ஒரு மௌலவியும் வெளியாகிறார். ஆனால் அந்த பெற்றோர்களுக்கு யாரை வச்சு சந்தோஷப்படுவாங்க கூடயா? அட என் மகன் மார்க்கத்தை படிச்சிக்கான்னு சொல்லி. அப்போ இவரை பார்த்து இவருடைய பெற்றோர் எப்படி சந்தோஷப்படுவாங்க? மதரசாவை முடித்து இங்கே வந்து முதுமானி பட்டத்தை முடித்து வெளியாகிறார். அடுத்ததாக கல்விக்கான நேர முகாமைத்துவம் அவர்கிட்ட காணப்பட்ட திட்டமிடல், டைம் போட்டு வேலை செய்வார், எப்பயும் வாசிப்பறிவில் கவனம் செலுத்துவார். எந்த அளவுக்குன்னு சொன்னால் காலையில் எந்த நாளும் சிற்றுண்டி சாலைக்கு போகும். அங்கே பத்திரிகை ஜாமியாடையோ அல்லது வேறு ஏதாவது பத்திரிகை இருக்குது, அரபு பத்திரிகை, அதை கையில் எடுத்துட்டு நடையிலையும் வாசி கொண்டு தான் போவார். சாப்பிட்டு வரப்போகளையும் வாசிட்டு தான் வருவார். அதே போல் இரவுல படுக்க முந்தி சொல்லுவார், நிறைய புத்தகங்களை வாசிக்கணும்னு சொல்லி சில புத்தகங்களை எடுத்து ஒவ்வொரு நாளும் வாசிப்பார். படுக்க முந்தி தூக்கத்தையும் தியாகம் செய்வார், நேரத்தோட தூங்குற வேலையும் செய்வார். ஏன்னா நேரத்தோட எலும்புவதற்காண்டி. அவர் எழுதி படிக்கிறது குறவு, கொஞ்சம் நார்மலாக தான் எழுதுவார். சில டைம் புக்ஸ் எல்லாம் சைட்டில் தான் எழுதிட்டு வருவார். ஏன் காரணம்னு சொன்னால் மனன சக்தி அதிகம், அது அல்லாட அருள். அதனால தான் மேற்குறிப்பிட்ட வசனத்தில் சொல்லப்பட்டது, யுத்தில் ஹிக்மத மையஷா வ மை யுத்தல் ஹிக்மத ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா. அல்லாஹ் நாடியவருக்கு ஞானத்தை கொடுப்பான்.
ஞானம் கொடுக்கப்பட்டவருக்கு அதிகமான நலவுகளை கொடுப்பதாக வாக்களிச்சிருக்கிறார். அதில் ஒன்று தான் இந்த கிஃப்ட். ஆனால் அவர் அதில் மட்டும் தங்கி இருக்கிறல்ல, தேடி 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 கல்வி தாகம் இருக்கிறதுனால படிக்க வேணும் என்றதில் தான் இருப்பார். எங்கேயும் எங்கே போனாலும் அதுதான். அதோட கிளாஸில் நடக்கிற பாடத்தை விட வெளியில் நடக்கிற பாடத்தில் குளிர் சூடு பார்க்காம வெள்ளியோட எழுப்பி பேசிடுவார். அந்த பாடங்களுக்கு அதில் கலந்து கொள்வார். கருத்தரங்குகள் ஜாமியாக்குள்ளே நடந்தாலும் சரி, வெளியில் நடந்தாலும் சரி, டெக்ஸிக்கு சல்லி கொடுத்து போவார். அல்ல யாராவது வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்குரிய நன்மைகள் இன்ஷா அல்லாஹ் அவங்க பெறுவாங்க. அதோட அந்த வகுப்புகளில் கருத்தரங்களில் கேட்குற கேள்விக்கு சரியாக பதில் அளிப்பார். அதோட மனன போட்டி, எழுத்து போட்டி, பேச்சு போட்டி இருந்தால் எல்லாத்துலேயும் பங்கு கொண்டுவார். அதில் பரிசுகளையும் பெற்றுக்கொள்வார், பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்வார். அதோடு அவரோட படித்த மாணவர்கள் கூட அவர்கிட்ட வந்து ரூமுக்கு வந்து கேட்டு படிப்பாங்க. சில போது இன்று வரைக்கும் உலமாக்கள் கூட தேவை ஏற்படின் அவரை தொடர்பு கொண்டு தேவையான விடயங்களை கேட்டுக்கொள்வார்கள், ஆலோசனைகள் பெறுவார்கள். ஏண்டா ஆலோசனை கேட்குறவங்களுக்கு நாங்கள் ஆலோசனை சொல்லிக் கொடுக்கணும், அது எங்களோட கடமை. அப்போ கேட்காமலே ஆலோசனை ஒருத்தருக்கு தேவையான அதை பார்த்தும் ஆலோசனை வழங்குவார், இவருக்கு இது தேவைன்னு சொல்லி. அதுதான் ஒரு முஸ்லீமோட பண்பாக இருக்க வேணும். இப்போ சொல்லுவோம், மரங்களில் பழங்கள் இருக்குது, அது பழம் தருமனா நாங்கள் போய் எடுக்க வேணும். ஆனால் மனிதனாகிய நாங்கள் எங்கள்கிட்ட கல்வி அறிவு இருந்தால், பணம் இருந்தால், எங்கள்கிட்ட வாரதை விடவும் நாங்கள் போய் கொடுக்கறது தான் சிறந்தது. ஏன்னா வாரது குறைவாக இருக்கும், போய் தேடி கொடுக்கணும், அந்த பண்பை உண்டு பண்ண வேணும். அந்த பண்பையும் அவர்கிட்ட பார்க்கலாம். அவரை விரிவுரையாளர்கள் ஜாமியால அல்லது வகுப்பு நடத்துபவர்கள், மார்க்க வகுப்புகள் நடத்துகிறவங்க, அடுத்த மாணவர்கள், சக மாணவர்கள் எப்படி அழைப்பாங்கன்னு சொன்னால் ஷேக் ஷேக்னு தான் அழைப்பாங்க. அப்படி தான் பிரபல்யம் பெற்றிருந்தார். அவரை பார்த்து ஷேഖன்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ஒரு அறிவை, ஆற்றலை, அனுபவத்தை கொடுத்திருக்கிறான். எனவே இந்த ஆற்றல் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குது என்றதனால என்ன அல்லாஹ் சோதிக்கலாம் அல்லது நான் நன்றி செலுத்தனா இருக்கலாம். அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வளத்தை கொடுத்திருப்பான். எனவே நாங்கள் நன்றி உள்ளவர்களாக மாற வேண்டும். அதை அல்லாஹ் தாலா அவருடைய கல்வி பாதையை மென்மேலும் விருத்தி செய்து கொடுக்க வேண்டும். அடுத்ததாக அறிவுள்ளவர்கள்ட்ட பண்பாடுகள் இருக்க வேணும், அது கட்டாயம். அதுதான் கற்ற கல்விக்கு அலங்காரம் அளிக்கும் ஆபரணம், இந்த பண்பாடு. இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமான்னு அல்லாஹ் சொன்னால் அந்த பயம் அச்சம் இருக்க வேணும் எந்த டைமும். அது இருந்தால் அடுத்த பண்பாடுகள் எல்லாம் சும்மாவே வரும், இயல்பாகவே வரும். எனவே மெயினான அந்த பண்பாடு இருக்க வேண்டும். எனவே அவரில் காணப்பட்ட நிறைய பண்பாடுகளை இந்த இடத்தில் அடுக்கிச் செல்ல நேரம் கொடுக்காததனால் சுருக்கிச் சொல்கிறேன். முக்கிய பண்புகளில் ஒன்று தான் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுவார், தேடுவார். சந்தேகம் இருந்தால் ஆய்வுக்குட்படுத்துவார். ஒரு பொருளை நாங்கள் வாங்க போகல, ஒருவரோட சேர போகல, சந்திக்க போகல, இவர் நல்லம்மா சாமான் நல்லம்மான்னு செலக்ட் பண்ணி எடுப்போம். எடுத்தாலும் எடுத்த சாமானில் பிரச்சனை குளறுபடி இருக்கலாம். ஆனால் சத்தியம் என்ன வந்தால் சத்தியம்தான், சத்தியத்துக்கு பின்னால் அசத்தியம் கிடையாது. அப்போ அசில்ல நாங்கள் உலமாக்களாகிய நாங்கள் சத்தியத்தை செல்ல வேணும் மக்களுக்கு. அதே நேரத்தில் ஒருவரினூடாக அல்லது ஒரு ஹதீஸினூடாக எங்களுக்கு சத்தியம் ஒன்று கிடைச்சிட்டுண்டா அதை எந்த அளவுக்கு நாங்கள் பின்பற்ற வேணும்? அதை சொல்லிக் கொடுக்குற நிலைமையில் நாங்கள் இருந்தால் சத்தியம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சா அதை நாங்கள் எந்த அளவுக்கு பின்பற்ற வேணும்? அப்படி நாங்கள் ஏற்று பின்பற்றும் பொழுது தான் இன்னும் 4 பேர் அந்த சத்தியத்தை ஏற்க முன் வருவாங்க. எதற்காக வேண்டி நாங்கள் அதை ஏற்காமல் பின்வாங்குகிறோம்? ஏன்னா ஒருவரை கொலை செய்ய போகல எங்களுக்கு தெரியும், பிடிச்சி கொலை செய்ய போகல முஸ்லீம் அல்லாதவங்க 2 சான்ஸ் இருக்குது. ஒன்று, எங்கட கடவுளை நம்புறீங்களா, ஓ நம்புறேன்னு சொல்லிட்டு போகலாம். அல்லது இல்லை நம்புறேன்னு சொல்லிட்டு எங்கட உயிரை தியாகம் செய்யலாம். ஆனால் உலமாக்கள் சொல்லாங்க பெஸ்ட் உயிரை தியாகம் செய்யறதா, ஏன்னா பின்னால் 4 பேருக்கு படிப்பு இருக்கு அதில். அப்போ நாங்கள் சத்தியத்தை கண்டா ஏற்றுக்கொள்கிற பண்பு இருக்க வேணும். அதே போல் அவர் தொழுகைக்கு டைமுக்கு போய்த்துடுவார், எலும்பி டைமுக்கு தொழுதுடுவார், தொலை போயிடுவார். ஒரு ஃபோன் இருந்தால் வேலை இல்லை, சிம் இருந்தால் தான் மக்களை தொடர்பு கொள்ளலாம். அதே போல் தொழுகை இல்லாமல் அல்லாவை தொடர்பு கொள்ள இயலாது. எனவே அவருக்கு அல்லாஹ் இந்நிலைக்கு கொண்டு வரதுக்கு காரணம் அதுவும் ஒன்று தான். அந்த தொழுகையை ஒரு நாளும் தவற விட மாட்டார். அது பெரிய பண்பு அவருடைய, நேரத்துக்கு தொழுகிறது. அடுத்தவர் விஷயம் என்று வந்தேன்னு சொன்னால் அது சம்பந்தமாக மிகவும் கவனமாக இருப்பார்.
பேணுதலாக இருப்பார். வறண்ட பூமிக்கு மழை எப்படி தேவையோ அதே போல் தேவையானவருக்கு உபதேசங்களை, வழிகாட்டல்களை, அறிவுரைகளை சரியாக வழங்குவார், நேரத்துக்கு வழங்குவார். நான் அறிந்த வகையிலேயே காரணம் என்ன சொன்னால், என்ன மாதிரி அவங்களும் உருவாக வேணும், மாற வேணும். அவருக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு சமூகத்துக்கு பயனளிக்கிறார்னு சொல்லி. அதே மாதிரி ஆக வேணும், தியாகம் செய்யணும் என்று அவருக்கு ஒரு ஆசை. எனக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த டைம்லேருந்து உதவி செஞ்சார், இன்று வரைக்கும் அதெல்லாம் செய்கிறாரு. சொன்னார், குருவான பாடமாக்க இயலுமே என்று சொல்லி. நான் அன்றைக்கு ஃபுல்லாக விட்டதன் காரணமாக பாடமாக்கி இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் முழுமையாக பாடமாக்க சொன்னார் அந்த டைமில். இப்போ நான் கவலைப்படுறேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை அவர் சொல்லித் தருவார், அடிக்கடி பாடங்களை நடத்திருக்கிறார், எங்களோட இதர சகோதரர்களுக்கும் நடத்துவார். அப்போ அவரை மாதிரி ஆக வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவார். அது பெரிய ஒரு பண்பு. தனக்குரியது தனது சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும் என்றது. அதே போல் பாடங்களை கேட்டு போனால் அழகாக பண்பாக கற்றுத்தருவார். மனம் திறந்து அடுத்தவர்களை வரவேற்பார். முன்னேற்ற வழிகளை சரியாக காட்டி தருவார். இதை செஞ்சால் இப்படி, இதை செஞ்சால் இப்படி என்று சொல்லி, இதை செய்யுங்க நீங்கள் எப்படின்னு சொல்லி சர்வ சாதாரணமாக யாரோடையும் இறங்கி பழகுவார். அவரோட தரத்திலேருந்து இறங்கி பழகுவார். அரபுலக உலமாக்கள்கிட்ட கல்வி கற்றன்றதுனால, தெரிஞ்சதுன்றனால, தேடி பார்த்ததுன்றதுனால அவங்களோட உலமாக்கள்கிட்ட கல்வி அறிவு, அவங்களோட பண்பாடுகளை அடிக்கடி புகழ்ந்துரைப்பார். மாஷா அல்லாஹ் இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி. அப்போ யாரும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்தா தான் அதெல்லாம் விளங்கும். வெளியிருந்து யாரையும் தீர்மானிக்க இயலாது. பக்கங்களை புரட்டினா தான் விஷயம் என்னன்னு விளங்கும். இதெல்லாம் போக விருந்தோம்பலையும் அவர் விட்டுடலை. யாராவது நாட்டிலிருந்து வந்தாலும், இங்கேருந்து போனாலும், வேறு தூர பகுதியிலிருந்து இங்கே வந்தாலும் எல்லாரையும் அழைச்சி சாப்பாடு போடுவார். எங்களை சகோதரர்களையும் கூப்பிட்டு என்ன சாப்பாடு உங்களுக்கு பொருத்தம்னு கேட்பார். அடிக்கடி இவங்களும் கேட்பாங்க, டைம் எடுப்பாங்க. ஏன்னா தனி எரிக்கையிலதே சாப்பாடு போட வேணும் என்ற நிலையில தான் இருப்பாங்க. அப்படி இருந்தும் சாப்பாடு அடிக்கடி போடுவார். அல்லாஹ் அதற்குரிய கூலியை கொடுக்க வேணும். சாப்பாட்டு களைச்சா போகிறதுக்கே ஒரு நண்பன்டா போயணுமெண்டா சாப்பாடு கொடுக்குறதுக்கு எப்படி இருக்கும்? அதே போல் இப்படிப்பட்ட நிறைய நல்ல பண்புகளை தன்னகத்தில் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக கல்வி அறிவோடு பண்பாடுகள் இருந்து மட்டும் போதாது, கற்ற கல்வியை தான் அமுல்படுத்த வேணும். அது அவர் செய்வார், செய்கிறாரு, அது அல்லாஹ்வோட சம்பந்தப்பட்டது. அதை பிற மக்களுக்கும் மெத்தி வைக்க வேணும், கற்பித்தலினூடாக, தவாவினூடாக.
இந்த விஷயம் அவர்கிட்ட காணப்பட்டது. எந்த அளவுக்கு கற்கிறாரோ அந்த அளவுக்கு தவ்வாவிலும் ஈடுபடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னால், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. லேசா வாய்க்கு இது பேசப்பட்டாலும் பவர்ஃபுல்லானது. எந்த சயின்ஸ் மேட்ஸ், எந்த இன்ஜினியர் யாருக்கும் சொல்லப்படலை. இது சிறந்தவர், மிகச் சிறந்தவர் யாருண்டா கஷ்டப்பட்டு கற்கணும், கஷ்டப்பட்டு போய் கற்றுக் கொடுக்கணும். வரங்காட்டிலும் பார்த்துருக்கப்படாது. பல்லிகு அன்னி வலவாயா, என்னை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் கற்றுக் கொடுங்க. அப்போ கடைசி வரைக்கும் படித்து முடிக்கும் வரைக்கும் இருக்காமல் எது எதெல்லாம் ஒரு நாளும் கற்கிறோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொண்டு தான் இருக்கிறார். நேரடியாக சமூக வலைத்தளங்களினூடாக ஒன்றையும் விட்டுடலை, தவ்வாவில் அதிகமாக ஈடுபடுறாரு. இஸ்லாமிய வகுப்புகளை நடத்துகிறாரு, போட்டிகளை நடத்துகிறாரு. அரபுல சொல்லுவாங்க, லைசல் இல்மு மா ஹுஃபித் இன்னமல் இல்மு மா நஃப. பாதுகாக்கப்பட்ட எழுதப்பட்ட சும்மா இருக்கிற அறிவுல எந்த பிரயோசனம் இல்லை, அது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், 4 பேர் பயன் பெற வேண்டும். அப்போ அந்த வேலையும் அவர் செய்கிறார். கற்ற கல்வி பயனளிக்க வேண்டும் என்ற இந்த வேலைகளை செய்கிறார். ஒரு பணக்காரன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா அதை லேசாக செலவழிக்க வேணும், சும்மா வச்சுட்டு கொடுக்க வேண்டியது. அதே மாதிரி கற்றவர் தான்ட்ட வச்சுட்டு அதில் தான் சந்தோஷம். 2 பேருக்கு சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுறோம், 2 பேருக்கு கற்றுக் கொடுத்து சந்தோஷப்பட வேணும். என்னால் 4 பேர் திருந்துறாங்களே, கேட்டுக்கொள்கிறாங்களே, மாறுறாங்களே, தெரியாத விஷயம் தெரிஞ்சு கொள்கிறாங்களேன்னு சொல்லி. கற்கும் காலத்திலிருந்தே அவர் சிறந்த ஒரு திறமையான ஒரு மாணவர், ஒரு ஆய்வாளர், ஓர் ஆசிரியராகவும் இருந்தார், அடுத்தவர்கள் கற்றுக் கொடுக்கிறவராக இருந்தார், ஓர் தாயியாகவும் இன்று வரைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். விடுமுறையில் கூட போனால் போகும்போது திட்டமிட்டுக் கொள்வார், எங்கே ஹொத்துபா பண்ணுறது, எங்கே ப்ரோக்ராம் செய்கிறது, எந்த மதரசா மாணவர்களுக்கு கருத்தரங்கு செய்கிறது, எந்த உலமாக்களை எப்படி அணுகி பேசுகிறது என்ற விஷயங்கள் எல்லாம் திட்டமிட்டுக் கொள்வார். அதே போல் அவரது மொழிபெயர்ப்புகள், புத்தகங்கள், தொகுப்புகள், வீடியோக்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் இன்னும் சுழன்று கொண்டு தான் இருக்கிறது. சும்மா இல்லை, வலைத்தளங்கள் எல்லாம் சுற்றி கொண்டிருக்குது. எழுதுகிறத சரியாக சிந்திச்சு முறையாக எழுதுவார், மக்கள் அதை நிச்சயம் பார்ப்பாங்க. பேசுகிறதையும் அப்படித்தான் பேசுவார். அது மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கான தவ்வாவிலும் ஈடுபடுவார். அது எப்படி என்று சொன்னால், சில குடும்பங்கள் இருக்குது இலங்கையில் முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு தெளிவுபடுத்துகிற குடும்பங்கள். அதில் முக்கியமானவர்கள் என்று அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அடுத்த மக்களுக்கு தெளிவுகளை கொடுக்குறதில்ல. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தாலும் இவர்கிட்ட தான் கேட்டு அனுப்புவாங்க. நானும் அந்த குடும்பத்தில் இருக்கிறேன் தான், சும்மா தான் இருக்கிறேன். ஆனால் இவர் எல்லாத்துக்கும் இவர்கிட்ட தான் கேட்குறது. அவங்க இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க, நாஸ்திகர்கள் இப்படி கேட்குறாங்க, கிறிஸ்தவர்கள் இப்படி, இவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறது? அல்லது அவர்கள் ஏதாவது சொன்னால் அது இப்படி இல்லை, இது இப்படித்தான். அது மார்க்கத்திலிருந்து கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, பொது அறிவினூடாக கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட தெளிவுகளை இன்று வரைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரே சொல்லுவார், தௌவா செய்ய வேணும், எதை பற்றி கேட்டாலும் தௌவா செய்ய வேணும், கற்றுக் கொடுக்க வேணும், அதைத்தான் சொல்லி கொண்டிருப்பார். அடுத்தவர்களையும் தூண்டுவார். அப்போ முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் அந்த தௌவாவை செய்கிற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். மிக முக்கியமான ஒருவராக நான் அவரை கருதுகிறேன். அவரால் அங்கே இருக்கிற அது சம்பந்தமாக வேலை செய்கிற ஈடுபடுகிறவர்களுக்கு பெரிய பலன் கிடைச்சி கொண்டு தான் இருக்குது. அதே போல் குர்ஆன் சுன்னாவிற்கான சேவை, சமூக சேவை பாராட்டுக்குரியது, அளப்பரியது. அதே போல் அவருக்கு அரபு, ஆங்கிலம், உருது மொழிகள் அல்லாஹ் தாலா கொடுத்தது மாதிரி சிங்கள மொழியையும் சரியாக கொடுத்தால் அந்த சமூகத்திற்கும் நிறைய பயன் கிடைக்கும். எனவே அல்லாவுக்காக நாங்கள் சேர்ந்தோம் என்ற காரணத்தினால நாளை மறும நாள் 7 பேருக்கு கிடைக்கக்கூடிய நிழலில் எங்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். அல்லாஹ் தாலா அந்த நிழலை தர வேண்டும். ஏண்டா ஒரு நல்ல நண்பர் கிடைக்கிறது பாக்கியம், அதில் விசேஷமாக உலமாக்களோட சேர்ந்திருக்க கிடைக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். எனவே அவர் சமூகத்துக்கு பெரும் வரம். சமூகம் அவரை என்றென்றும் பயன்படுத்திட வேண்டும். ஒரு தனி மனிதன் கஷ்டப்பட்டு இந்நிலைக்கு வந்ததனால் சமூகத்திற்கு பெரும் பயன் கிடைக்குது. அந்த பயனை யாரும் மறந்துடக்கூடாது. அவருக்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டும், அவரின் பயன் தொடர வேண்டும். எனவே முடியுமான ஒவ்வொருவரும் தன்னை அர்ப்பணித்து கல்வி கடலாக கனியுள்ள மரமாக மாற்றிக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். அந்த கல்வியின் சிறப்பை, முக்கியத்துவத்தை விளங்க வேண்டும். அப்பாதையில் வரக்கூடிய இடர்களை, கஷ்டங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும். அதன்படி வாழ்க்கையில் அமுல்படுத்த வேண்டும். பிற மக்களுக்கும் சொல்லிக் கொடுத்து சந்தோஷப்பட வேண்டும். தவ்வாவிலும் ஈடுபட வேண்டும். இறுதியாக இவைகளை பகிர்ந்து கொண்ட காரணம், கல்வி தேடும் எங்களுக்கு ஒரு படிப்பினையாக, முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே இறுதியாக தியாகத்துடன் அவர் கற்ற, இன்று வரைக்கும் கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்வியை அவருக்கு பலனளிக்கக்கூடியதாகவும் சமூகத்திற்கு பலனளிக்கக்கூடியதாகவும் இறைவன் ஆக்கி அருள வேண்டும். அவருக்கு மென்மேலும் அருள் புரிய வேண்டும், பல ஆற்றல்களையும் வழங்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.